ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி ஒரு மிகப்பெரிய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய நடிப்பு. இது எதுக்காக அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு கன்ஃபியூஸாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஆப்பாக இதை மாற்றுவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இவங்க ட்ராமா வர அப்பட்டமாக நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அதை விஜய் தெரிஞ்சிக்க மாட்டார், சொன்னாலும் நம்ப மாட்டார். இது ஏதோ ஒரு பெரிய ஸ்கெட்ச் போடுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இந்த நடிப்பில் இப்போ எப்படின்னா, நம்ம ஹீரோயின் வந்து வாங்கிட்டு வந்த மாத்திரையினால தான் மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனை, இன்னொரு தடவை சாப்பிட்ருந்தாங்கன்னா இவங்க உயிரே போயிருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அவ்வளோதான் விஜய், உனக்கு அறிவே இருக்காதா, மாத்திரை இப்படி மாற்றிட்டு வந்து வச்சுருக்க, எங்கள் அக்கா இதை சாப்பிட்டுதா என்ன, மறுபடியும் எங்கள் அக்கா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினால் ஒன்றும் பேச முடியல தான். விஜய் டெய்லியும் திட்டுற திட்டு தான். பட் இவங்க இது பண்ணுற மூலியமாக நல்லா சாஃப்டாக இருந்தவரை இப்படி மாற்றி வச்சுருக்காங்க. இவங்களை இப்படியே விடக்கூடாது, இவங்களோட ஆட்டத்தை இப்படியே பண்ணோம்னா விஜய் வந்து இன்னும் நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாருன்னு நம்ம ஹீரோயின் இப்போ தான் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு மொயினா இவங்களுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லையா என்ன ஏதுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த டாக்டரை பிடிச்சி மிரட்டி நம்ம ஹீரோயின் உண்மையை வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லையா என்ன ஏதுன்றப்ப எல்லா உண்மையுமே டாக்டர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோன்னே நம்ம ஹீரோயினுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன, அவங்க ட்ரீட்மெண்ட் லெவலில் அவங்க எப்படி வச்சு செய்யணுமோ அந்த வகையில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ராஜேஸ்வரி நம்ம நினச்சபடியே நம்ம தம்பி இவளை திட்டிட்டான், ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்தாங்க ராஜிமா டீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அப்பா இந்த டீயை குடித்தாதான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ மேலே இருக்கிற அன்பை வந்து பயங்கரமாக சந்தோஷமாக வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் உங்கள் ராஜிமா இந்த டீயை குடித்தாங்கன்னு வச்சுக்கோ, பரலோகத்துக்கு போய் சேர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மாசாக என்ட்ரி குடிக்கிறாங்க. அப்பயே தெரிஞ்சிச்சு நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்காங்க. அதுவும் கையில் ஒரு கஷாயம் மாதிரி இருக்குது. நம்ம ராஜேஸ்வரியை செம்மையாக வச்சு செய்ய போகிறாங்க. கேர் தானே பண்ணி பார்த்துக்கணும், உன்னை எப்படி கேர் பண்ணி பார்க்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற லெவலில் தான் நம்ம ஹீரோயின் என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த பேச்சிலே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது ராஜேஸ்வரிக்கே ஷாக்கு, என்ன இவ இப்படியெல்லாம் பேசுகிறாளே அப்படின்னு. ஸோ அவங்க எடுத்த முடிவை அவங்க வாயாலே எப்பா சாமி விட்டுரு, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்தெந்த வகையில் அவங்கள வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த என்டர்டைன்மெண்ட் நம்ம கண்டிப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.